Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்ஜெட் குடும்பம் சீரியல் ஷூட்டிங் தான் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் வந்து போயிட்டேன். போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது ஆக்சுவலாக புது லொக்கேஷன், கோவிலில் வந்து ஷூட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வழக்கம் போல் காலையில் சபரி வந்திருந்தார், ஹேர்ட்ரெஸ்ஸர் அக்காவும் வந்து வந்திருந்தாங்க. தீபா வருவான்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது. ஏன்னா நேற்று அவளுக்கு கால் பண்ணியிருந்தேன், அவள் வந்து அட்டன் பண்ணலை. திரும்ப அவள் கூப்பிட்டுருப்பா போல இருக்குது. நான் நேற்று மழையில் மாட்டிட்டதுனால எனக்கு கால் வந்ததே சுத்தமாக தெரியவே இல்லை. போயிட்டு ஹேர் ட்ரெஸ்லாம் போட்டு ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு இன்றைக்கி அப்படின்னே கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். மேக்கப் அண்ணாவும் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வழக்கம் போல் என்னம்மா விலாகா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் உங்களை பற்றி சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன். என்ன என்ன என்னை பற்றி பெருமையாக சொன்னியா அப்படின்லாம் சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டுட்டு பேசிட்டு வந்திருந்தார். ஆக்சுவலாக கோவிலில் ஷூட் அப்படின்னதுனால காலையில் ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன், இந்த மஞ்சள் சாரீ தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் யார்ட்டையும் கேட்கல. ஏன்னா எப்போவுமே அக்கா உங்களுக்கு என்ன காஸ்டியூம் ஃப்ரெஷ்ஷோ நீங்கள் புது காஸ்டியூம்னா நீங்கள் மாற்றிக்கோங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நவீன் வந்து சொல்லிடுவார். அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து மாற்றிப்பேன். இன்றைக்கி யாரும் இல்லை அப்படின்றதுனால நான் போயிட்டு வழக்கம் போல் இந்த மஞ்சள் சாரீ கோவிலுக்கு அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கட்டிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சாரீ தான் வந்து நான் போட்டிருந்தேன். இன்னுமே நிறைய பேர் இந்த சாரீ வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க மைசூர் சில்க்கு. இந்த சாரீ வந்து கட்டிட்டு ரெடி ஆயாச்சு. நவீன் வந்து பார்த்துட்டு ஒரே ஷாக்கு, ஹீரோயினுக்கும் மஞ்சள் கலர் சாரீ தான், நீங்கள் ஏன்க்கா இதை போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நவீன் மாத்திரவா அப்படின்னு கேட்டேன். தயவு செஞ்சு மாத்திரிங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. வேறு வழியே இல்லாமல் சரி அது அப்படின்னு சொல்லிட்டு வேறு காஸ்டியூம் நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். தீபாவுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருந்தா. இன்றைக்கி வந்து பவானி அக்கா வந்து வரல. ஆக்சுவலாக அவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ஷூட் வந்து கிடையாது. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நானும் தீபாவும் தான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். ரெடி ஆகிட்டு கீழே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நவீன் வந்துட்டார். வந்துட்டு இப்போ தான் சொன்னார், காஸ்டியூம் தயவு செஞ்சு மாற்றிருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குத்துமோ அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. சரி வேறு வழியில் நான் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் தான் வந்து போட்டுட்ருக்கேன். எப்போவுமே இந்த ப்ரைமர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இது பரணி வந்து எனக்காக வாங்கி கொடுத்துருந்தா, சரி இது எப்படி தான் இருக்குது யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு யூஸ் பண்ணேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி முகத்தில் போட்டோடனே ஒரு மாதிரி வழவழன்னு இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் தான் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு எப்போவுமே ஹேர் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேக்கப் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் ட்ரெஸ் பண்ணுறது தான் ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த மாதிரி ஹேர் ட்ரெஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேக்கப் போட்டேன்னா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. மேக்கப்புமே எனக்கு சரியாக செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. மேக்கப் அண்ணா கிட்ட கேட்டேன், இல்லைம்மா ரொம்ப நல்லா இருக்குது வழக்கம் போல தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி கேமராமேன் சார்ட்டையும் கேட்டிருந்தேன், சார் மேக்கப் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார். பட் எனக்கு ஏதோ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே போகிறதுக்கு முன்னாடி காஸ்டியூம் வந்து நவீன் கிட்டே கேட்டிருந்தேன். நவீன் வந்து ஒரு சாரீ வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு.
நான் வந்து இன்னொரு சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். Yellow with maroon blouse. என்னக்கா இன்றைக்கின்னு பார்த்து எல்லாமே எல்லோவாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, நான் கோவிலுக்கு அப்படின்றதுனால தான் எல்லோ வந்து எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. ஹீரோயினுக்கும் எல்லோ கலர் சாரீ தான் ப்ரொடக்ஷன்லேருந்து கொடுத்துருந்தாங்க போல் அந்த சாரீ. அதனால் அதுதான் கொடுப்பாங்க அப்படின்றது எனக்குமே வந்து தெரியல. சரின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே சரி மேக்கப் எல்லாம் போட்டாச்சு, நம்ம ரெடி ஆகிடலான்னு சொல்லிட்டு சாரீ எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்து சாப்பிட்றதுக்கே வந்து போனேன். தீபாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து போட்டிருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு அது பிடிக்கலையா, ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா கிட்ட, அக்கா எனக்கு இந்த ஹேர் ட்ரெஸ் பிடிக்கல, நீங்கள் பழைய மாதிரியே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. சாப்பிட்டுட்டு வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லைக்கா நம்ம அப்புறமா வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து வந்துட்டா. அவ கூட தான் போயிட்டு இன்றைக்கி பிரேக் காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டோம். இந்த ஹேர் ஸ்டைல் அவளுக்கு சுத்தமாக பிடிக்கலையா, ஏன்னா அவள் வந்து ஸ்ட்ரெயிட் பார்ட்டிஷன் எடுத்து தான் எப்போவுமே வந்து ஹேர் ட்ரெஸ் வந்து பண்ணுவாள். அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஐலைனர் வச்சுவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஐலைனர் வந்து நானுமே வந்து வச்சு விட்டேன். எப்போவுமே ஐலைனர் வச்சு முடித்த உடனே வந்து சொல்வா, அக்கா எனக்கு பொட்டு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் பொட்டு வைப்பேன். ஆனால் அது என்ன பண்ணுவா அப்படின்னா, அக்கா நான் வேறு மாதிரி வச்சுக்குவா அப்படின்னு சொல்லி மாற்றிப்பா. நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லுவேன், நான் என்னை பொட்டு வைக்க சொல்லாத, நீ எப்படி மாற்றி தான் வைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே அக்கா நீங்கள் ஒரு தடவை வச்சு விடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் வந்து வைப்பா. இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்து நடந்துச்சு. ஐலைனர்லாம் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தேன். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்கப் அசிஸ்டன்ட் சபரிக்கும் தீபாவுக்கும் ஒரே சண்டை. சண்டைனா சும்மா கிண்டல் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு வந்து இருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான் வந்து மாற்றினேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த சாரீ ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குத்துற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இது என்னோடய நாத்தனார் வந்து எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். கொஞ்சம் கிராண்டான லுக்குமே வந்து இருக்கும். எனக்கு ஆனால் இந்த இந்த சாரீ கட்டிட்டு ஜுவல்ஸ்லாம் வந்து போட்ட உடனே ரொம்ப ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. நான் அப்போவே வந்து கேட்டேன், இது ஓகே தானா அப்படின்னு சொல்லிட்டு. சரி சாப்பிட போகும்போது கீழே நவீன் கிட்டே கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆக்சுவலாக இந்த கோவிலில் தான் வந்து ஷூட்டு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போகிறேன். போரூரில் இவ்வளோ பெரிய கோவில் இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து சுத்தமாக தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். வீட்டில் அவர்கிட்ட கேட்கும்போது, தங்கம் எல்லா சீரியலும் இந்த கோவில் தான் வந்து வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அவ்வளோ பெரிய கோவில் இது. எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இங்கே தான் வந்து ப்ரொடக்ஷன் இருந்துச்சு. நான் போகும்போதே நவீன் என்னை கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்தாரு, அக்கா இந்த காஸ்டியூமா அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டன் சாரீ வந்து கட்டியாச்சு. எனக்கு தெரியும் எப்படியும் இதை வந்து வேண்டாம் தான் வந்து சொல்லுவாங்க அந்த காஸ்டியூமை அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது காஸ்டியூமாக வந்து இந்த காட்டன் சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா வந்து காலைல பண்ணி விட்டுருந்தாங்க. ஆனால் முடி வந்து துண்டு துண்டாக அங்கங்கே இருக்க மாதிரி இருந்ததுனால அக்கா எனக்கு மறுபடியும் ஃபஸ்ட் மறுபடியும் இல்லை மேலெல்லாம் ஓகேக்கா, எனக்கு கீழே மட்டும் கொஞ்சம் நல்லா டைட்டாக பின்னி விடுங்கன்னு சொல்லிட்டு டைட்டாக பின்னி விட சொன்னேன். பூ கொடுத்தாங்க, அதையுமே வந்து வச்சாச்சு. நான் வந்து என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா எனக்கும் ஹீரோயின் காம்பினேஷனில் இன்றைக்கி வந்து சீன் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பெரிய ட்விஸ்ட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு எனக்கும் காம்பினேஷன் சீனே வந்து கிடையாது. இன்றைக்கி காம்பினேஷன் இருந்துச்சு, பட் கோவிலுக்குள்ளே கிடையாது.
வெளியில தான் வந்து சீன் இருக்க மாதிரி வந்து இருந்துச்சு. அதுக்கு நான் அந்த எல்லோ கலர் சாரியவே வந்து ஒழுங்காக கட்டியிருக்கலாம் போல இருக்குது. வரும்போது தான் எனக்குமே வந்து தெரிஞ்சிச்சு. காலையில் ஒரு எயிட் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். நானும் தீபாவும் ரெடி ஆகிட்டு கோவிலுக்குள்ளே வந்து போயாச்சு. தீபாவுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். கோவிலுக்கு போயிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், ஓகே நம்மளை சீக்கிரமாக கூப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆச்சு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஆச்சு. ஆமாம், டுவெல் டுவெண்ட்டிக்கு தான் எனக்கு வந்து ஃபஸ்ட் ஷாட் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. தீபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ஹீரோயின் காம்பினேஷனில் ஒரு சீன் ஒன்று வந்து எடுத்துட்டாங்க. நான் அது வரைக்கும் சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் பொட்டிக்லேருந்து ஆர்டர்ஸ் வந்து வந்துரு வந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் எல்லாம் நான் வந்து எடுத்துகிட்டு நான் அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளோ பெரிய கோவிலில் சும்மா தான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் லைவ் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் லைவுக்குமே வந்து வந்திருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி கோவிலுக்குள்ளே வந்த உடனே உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு நானும் தீபாவும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் பூ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விபூதி குங்குமம்லாம் கொடுத்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லைவ் போட வந்து வந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் டுவெண்ட்டிக்கு வந்து அக்கா உங்களுக்கு ஷார்ட் ரெடி. நான் அப்போ தான் நவீன் கிட்டே கேட்டேன், நவீன் நான் உள்ள ரூமுக்கு போகவா, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் வேணால் படுக்கிறேனே அப்படின்னு. அக்கா உங்களுக்கு ஷார்ட் ரெடி, ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நவீன் கூப்பிட்டாரு. இப்படியே தான் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அக்கா உங்களுக்கு ஒரே ஒரு சீன் தான் இருக்குது, முடிச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னாரு. கேட்டவொடனே செம்ம ஷாக் ஆகிடுச்சு, ஹாப்பியாகவும் இருந்துச்சு. நவீன் நிஜமாவா அப்படின்னு. நான்லாம் சொன்னால் நீங்கள் எங்கே நம்ப போகிறீங்க அப்படின்னாரு. பார்த்தா வெளியில் வந்து சீன் வச்சுருந்தாங்க. அவர் ரெண்டு மூணு பேப்பர் பேஜ் தான் வந்து இருந்துச்சு. டைலாக்லாம் பார்த்துட்டிங்களா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைலாக்லாம் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டேக்லேயே வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. முடித்தோடனே க்ளோஸ்அப் எனக்கு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கும் எனக்கும் மாஸ்டர் வந்து இருந்துச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் டுவெண்ட்டிக்கு வந்து எனக்கு ஆரம்பித்தாங்க. ஒரு டுவெல் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிருச்சு. தம்பி வேறு காலையிலேருந்து விட்டுட்டு வந்தது ரொம்ப ஒரு மாதிரியே வந்து இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஷூட்டிங் வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். லஞ்சுமே வந்து அங்கே சாப்பிடல, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சாரீலாம் கூட மடித்து வைக்கவே இல்லை. எல்லாத்தையும் அப்படி அப்படியே எடுத்து உள்ளே வச்சுட்டு எனக்கு எப்படா ஸ்ரதனையும் தேவேஷையும் போய் பார்ப்போம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்லேருந்து கிளம்பி ரேபிட்டோ தான் வந்து போட்டிருந்தேன். அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து போயாச்சு. இப்போ அங்கே ஷூட்டிங்கில் கேட்டாங்க சாப்பிட்டுட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலைல ஒன்றும் சமைக்கலை. அப்புறம் அம்மா வீட்டில் வந்து சாப்பாடு இருந்துச்சு. அதனால் அங்கே போய் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்கும் போன மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து என்னோடய வேலை எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நிஜமாவே இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பரான டேவாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல, கண்டிப்பாக சீக்கிரமாகவே எல்லாத்துக்கும் ரிப்ளை வந்து பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து thank you so much. உங்களோட லவ்வுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தவே பத்தாது. இன்னுமுமே எனக்கு அவ்வளோ பேர் விஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. வாய்ஸ் நோட் எனக்கு கேட்டு கேட்டு இன்னும் நான் ரொம்ப எனர்ஜி ஆகிட்டே வந்து இருக்கேன். இந்த பாசிட்டிவிட்டியை கொடுக்குறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. வேறு என்ன வார்த்தை சொன்னாலும் அதுக்கு வந்து ஈடே ஆகாது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். நானுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு எல்லா வேலையும் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி உங்களோட மார்னிங் இல்லை இன்றைக்கி உங்களோட டே எப்படி போச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.